இங்க என்னடா விளையாடுறீங்க? இது பட்டாசு தொழிற்சாலையா? நல்ல ஐயர் நடத்துகிற சைவ ஹோட்டல் மாதிரி எவ்வளவு சுத்தமத்தமாக இருக்குது, இதை போய் பட்டாசு தொழிற்சாலைன்றீங்களா? ஆனால் ஐயாவே போயிட்டு வந்து இது பட்டாசு தொழிற்சாலை தான் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு ஒரு டவுட். அவர் சுருக்கமாக சிவகாசி பட்டாசு தொழிற்சாலைன்ட்டு போயிட்டாப்புல. இது சிங்கப்பூரில் இருக்க சிவகாசி பட்டாசு தொழிற்சாலையா, இல்லை சிவகாசியில் இருக்கிற சிங்கப்பூர் பட்டாசு தொழிற்சாலையா? அதை பற்றி சொல்லாமல் போயிட்டாப்புலையே. எந்த ஊரில் பட்டாசு தொழிற்சாலை இப்படி பளபளன்னு இருக்கு? ஐயா போட்டு இந்த சட்டை மாதிரிய பளிச்சுன்னு இருக்காங்க சார். அதாவது செய்கிற ஆளுக கூட பளிச்சுன்னு இருக்கலாம், அதை பற்றி எந்த உடன்பாடும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு முதல்வர் வர்றாரு அப்படின்றதுனால பயங்கரமாக பளிச்சுன்னு ஒரு நாளைக்கு அத்தனை பேரும் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கலாம். ஆனால் செய்கிறவங்க தான் பளிச்சுன்னு இருக்காங்க. ஏன்னா செய்கிற இடமுமே பளிச்சுன்னு இருக்கு சார். இவங்கெல்லாம் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, பொங்கலுக்கு கூட வெள்ளை அடிக்க மாட்டாங்கடா. எப்படி அவ்வளோ ஐயா போட்டிருக்க சட்டைக்கும் அந்த சவத்துக்கும் வித்தியாசமே தெரில, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கு. பத்தாவதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், சிவகாசி சைடில் இருக்க எல்லா ஊருமே தீபாவளி முடிஞ்சு ஒரு ஒரு மாத்தைக்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஒரு மாத்தைக்கு அத்தனை பேர் லீவு தான். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வருஷம் பூரா ஒர்க் இருக்கும். ஆனால் தீபாவளி முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு எல்லா தொழிற்சாலையும் லீவு. ஒருவேளை அந்த பட்டாசு தொழிற்சாலையெல்லாம் லீவு அப்படின்றதுனால தான் இதை வந்து செட்டு போட்டு எடுத்திருக்காங்களான்னு தெரியல. ஐயா, அதாவது நம்ம ஐயா சிஎம்முக்கு பட்டாசு தொழிலாளர்கள் மேலே பயங்கரமான அன்பு. அது அதை எப்படி வெளிக்காட்டுன்னு தெரியல. இப்போ தான் ஐயாவுக்கு டைம் கிடச்சிருக்கு. ஆனால் பாருங்கள், அந்த பட்டாசு தொழிற்சாலையை இப்போ திறக்கலை, உள்ள ஆளுகள் இல்லை. அதுக்காக அன்பை அடக்கி வைக்க முடியுமா? அந்த அன்பை எப்படியாவது காப்பாற்றணும். சேர வேண்டியவங்களுக்கு போய் சேரணும் இல்லையா? ஐயா வந்து பயங்கர அன்பாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் இல்லையா? அதுக்காக வந்து அதை வெளிப்படுத்துறதுக்காகத்தான். அதாவது போட்டது செட்டாக இருக்கலாம், பட் ஆனால் காட்டினது பூரா நஷ்டம். அந்த அக்கறையாக விசாரித்தது, ரொம்ப அனுசரணையாக பார்த்தது, இது அத்தனையும் நஷ்டம். நடிப்பு இல்லை, அதை எடுத்தது மட்டும்தான் போலியே தவிர ஐயா கிட்ட இருந்து வெளியில வந்தது இல்லையா, அது அத்தனையும் உண்மை, அவ்வளவு தூரம் உண்மை. ஏன்னா வருஷம் வருஷம் எவ்வளவு பட்டாசு தொழிற்சாலைகள் வெடிக்குது, அதுக்கெல்லாம் எவ்வளவு பாதுகாப்பு அரசாங்கம் பயங்கரமாக டைட் பண்ணுது. பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸு போட்டு கொடுத்தா போதும் சார், கொலசாமியாக கொண்டாடுவாங்க. ஒரே ஒரு இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ். ஏன்னா இங்கே வேலை பார்க்குற எவனும் நாற்பது தாண்டிட்டு நல்லபடியாக முடியலை. நான் உண்மையில் அங்கே இருக்கிறவங்களை பார்த்தோம்னா தெரியும். ஒன்றும் இல்லை, இவ்வளோ தூரம் ஐயா போய் ஐடி கார்டு போட்ட ஒரு பட்டாசு தொழிற்சாலை உழைப்பாளியை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஐடி கார்டு போட்டு இந்திய வ உலக வரலாற்று முதல் முறையாக மா அந்த கிரானைட் கல் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுவரெல்லாம் பல பலன்னு இருக்குது. கையில் கூட அந்த பட்டாசு கரைப்படாமல் ஒர்க் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ வேலை நுணுக்கம் தெரிஞ்சவங்களா இருக்கணும். யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா உள்ளே போயிட்டு வே அதை ஏதோ தாயை கட்ட ஒரு ஜோசியம் பார்க்குற இடம் மாதிரியே இருக்குது சார். முன்னாடி அவர் டேபிள் போட்டு உட்காந்துருக்காரு. தட்டி கையை வச்சு காலை வச்சு வருடி ஏதாச்சும் ஜோசியம் கட்டமெல்லாம் போட்டு அந்த டேபிள் மேலே சொல்லுவாங்க போல. அதுலேயே அந்த அக்கா ரொம்ப பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எங்கே இல்லை எப்பா சிவகாசியில் இருக்கவங்க யாராச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தொழிற்சாலை நடத்துறீங்களா? இல்லைப்பா, ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம் கவர்மெண்ட் அவார்டுக்கு நடத்துனா இப்படி இந்த பிள்ளையை பார்த்து நடத்துங்கடான்ட்டு. அப்படி யார் வச்சுருக்கா? ஒருவேளை ஐயா ஏதாச்சும் புதுசாக தொழிற்சாலை இல்லைப்பா கேட்குறேன், வேற எதுவும் இல்லை. அழகாக செட்டு போட்டிருக்கேன். ஆனால் அந்த டேரக்டரு கொஞ்சம் கொஞ்சம் மனசு வச்சு ஒரு எட்டு போய் பார்த்துருக்கலாம், இல்லை அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுருக்கலாம், இல்லை வேலை பார்த்தவங்கள இல்லை ஒரு பட்டாசு தொழிற்சாலை முதலாளியாவது கூப்பிட்டு வச்சு ஏப்பா இதை ஒத்துக்குவாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு தடவை வந்து இது உதாரணம் காட்டி இருந்திருக்கலாம். அவர் ஏதாச்சும் சொல்லுவார், ஏ இதையெல்லாம் என்னையா ஏதோ இது பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த கார்பரேட் ஆஃபீஸில் கஃபட்டேரியா நடத்துவாங்கல்ல அதே மாதிரியே வச்சுருக்கிய, உங்களே ஐயாவுக்கு தூசி படாதோ தூசி ஒத்துக்காதோ அதனால தான் எப்படியோ அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேசுகிறாங்க. ஆனால் பழக்குன்னு கண்டுபிடிச்சி போடுறாங்க. அங்கே தான் ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் போட்டோ சுட்டு போட்டோ சுட்டுன்னு அலையிறாங்க. உங்களுக்கும் நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தா போதுமே, இப்படி பாவம் வெறிக்க வெறிக்க எல்லாரையும் ஆக்கி விட்டீங்களே. பரவாயில்ல, இருந்தாலும் படம் போலியாக இருந்தாலும் பாசம் ரொம்ப உறுதியானது, உண்மையானது.